ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டில் மனைவிமார்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லும் போது சொல்கிறார். ஒரு சஹாபி கேட்டார் ரலியல்லாஹு அன்ஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே என்ன செய்வார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் ஒரு மனிதன் வீட்டில் அவனுடைய சொந்த தேவைகளை எவ்வாறு செய்வாரோ அதே போன்று உடுப்பு கழுவதிலிருந்து அனைத்து தேவைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையால் செய்தார்கள் என்று ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார். மனைவிமாருடன் நடந்து கொண்ட முறை சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்க எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம். ஒரு தடவை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் இருக்கிறார். சகோதரர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பதிவு செய்திருக்கிறார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். ஜைனப் அல்லது ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ரெண்டு பேரும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வீட்டிலிருந்து அடிமை உணவு தட்டை எடுத்து வருகிறார். ஒரு பிளேட் கொண்டு வாரார் உணவு வைத்து. யாருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இன்னும் ஒரு மனைவியிடம் இருந்து ஒரு மனைவியுடைய வீட்டிற்கு வருகிறது. வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்தால் கையில் இருந்த தட்டை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தட்டி விட்டார். பிளேட் கீழே விழுந்து உடைந்து விட்டது. நானும் நீங்களும் சிந்திப்போம், என்ன நடக்கும் சகோதரர்களே? ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நேரத்தில் என்ன செய்தார்கள்? ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கொண்டிருக்கிறார், என்ன நிலைமை ஆக போகிறது. ஒரு நபி ஒரு நபி அவருடைய கையில் இருந்த பிளேட்டை அனுமதி இல்லாமல் தட்டி விட்டு கீழே விழுந்தால் என்ன நடக்கும் சகோதரர்களே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் தெரியுமா? பார்த்து சிரித்து விட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், காரத் உம்முக்கும், உங்களோட உம்மா கொஞ்சம் ரோசப்பட்டுட்டாங்க, உங்களோட உம்மா ரோசம் அடைஞ்சிட்டாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார், ஆயிஷா இன்னும் ஒரு பிளேட்டை கொடுத்து அனுப்பிடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பூமியின் கீழே இறங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைந்த பிளேட்டை ஒன்று சேர்த்து உணவையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்துவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் சொன்னார்கள், இன்னும் ஒரு பிளேட்டை நீங்கள் கொடுத்து அனுப்புங்கள். விஷயம் முடிஞ்சு. இதுதான் வீட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்ட முறை சகோதரர்களே.